Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது இருபது. அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப்போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனமாய் தேவனை தேடும்போது நம் ஜெபத்தினால் எதை கேட்கிறோமோ பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது நமக்கு உண்டாகும். இன்றைக்கு பார்த்தோமானால் ஒரு மனமான ஜெபம் இல்லாமல் இருக்கிறது. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு மனம் இல்லாமல் இருக்கிறார்கள். பாருங்கள், நாம் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஜெபத்திலாகிலும் ஒரு மனப்பட்டிருந்தால் நாம் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரலோகத்தில் உண்டாகி அது நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு ஜெபிப்பதற்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. நமக்கு விடவும் ஏழையாக, தங்குவதற்கு வீடு இல்லாமல், சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லாமல் எவ்வளவோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நம்மை எந்த குறைவில்லாமல் வழி நடத்தி வருகிறார். ஆனால் நாமோ நம்முடைய குற்றங்களை அறிக்கையிடாமல் ஒரு மனம் இல்லாமல் இருக்கிறோம் அல்லவா? இனிமேல் அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லா காரியத்திலிருந்தும் விடுதலையாவதற்கும் நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கும் உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதா இருக்கிறது. நாம் ஒருமனப்பட்டு எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் நமக்கு உண்டாகும். ஆமீன். Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு.